ஓம் லும் உன்மத்த பைரவி பாதுகாப்யா ஸ்வாஹா. ஓம் லூம் லகு வாராகிலும் உன்மத்த பைரவி பாதுகாப்யா நமோ நம ஸ்வாஹா. ஓம் லூம் லகு வாராகி லும் உன்மத்த பைரவி பாதுகாப்யா நமோ நம ஸ்வாஹா. ஓம் லூம் லகு வாராகி லும் உன்மத்த பைரவி பாதுகாப்யா நமோ நம ஸ்வாஹா. ஓம் லூம் லகு வாராகி லும் உன்மத்த பைரவி பாதுகாப்யா நமோ நம ஸ்வாஹா. லகு வாராஜம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஜம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஜம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஜம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஜம்பிகா தேவியை நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளோம் ஐம் லகு வாராஹி அம்பிகா தேவியே நமோ நம ஸ்வாஹா. அதனைத் தொடர்ந்து நவக்கிரக ஹோமங்களானது நடக்க இருக்கிறது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது தோஷங்கள் உடையவர்கள்.